வந்து சொல்லியிருந்தா அப்படி இதோட வச்சு சொன்னா இவ்வளோ வந்து நாங்கள் இப்போ தண்ணியை வந்து கொதிக்க வைக்க போகிறோம். என்னம்மா உங்களை பொங்கல் சொல்றது
இந்த உங்களோட தட்டு போடுங்க. ரெண்டா
இதை செய்ய கூழுண்ட எண்ணம் பெறுதாம்மா.
காட்டுவோம் ஒரு நாளைக்கு என்ன?
ம்
ம்.
இங்க வேறுமா மண் சாப்பிட பின்னுசு சாப்பிட பாய் வருது.
வாய் ஊறுது. அப்படிதான் சாப்பிட்றேன் தெரியுமா?
ம் ஹாய் கைவஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன்.
உங்களுக்கு சாப்பிடுவோம்.
வேலைக்கு சாப்பிட போகிறோம் வேணாம்மா.
அதான் ரெடியா நிற்கிறேன்.
ஓ ஏன்னா 3 நாள் வீடியோ எடுக்கல, பட்னி நாங்கள்.
வீடியோ எடுக்கல. நாங்கள் சாப்பாடு இல்லாமல் இருந்து நாங்கள் இன்றைக்கு கஞ்சக்கலை ஆக்குறது. அதால் நாங்கள் இந்த ஹவுஸ் வைப்பு இருக்கிறோம். என்ன
உடனே சொல்லக்கூடாது. நீங்கள் என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓகே, நான் நம்ம இப்போ வீட்டை நிற்க அம்மா வந்து சொல்லியிருந்தா அப்படி இதோட வச்சு சொன்னால் இவ்வளோ வந்து சாமான் பண்ணி கொண்டு வந்தா அவுட் செய்வோம். என்ன ஹவுஸ் எனக்கு வாயில வேற அதான் ஹவுஸ் வந்து செய்வோம்னு சொல்லியிருந்தா இப்போ அதுக்கேற்ற மாதிரி வந்து அம்மா வந்து தேவையான பொருட்கள் அந்த முதல் சொல்கிற மாதிரி தேவையான பொருட்கள் எல்லாம் வந்து அம்மா வேண்டி வச்சுக்கிறா.
ஹவுஸ் ஹவுஸ்
உண்மைக்குமே என்னன்னு சொல்றது, இப்போ வீடியோ எனக்கு அரவாசி தலைமுடி வந்து கொட்டுப்பட போகுதும்மா.
கொட்டு பட்டுடுச்சு.
ஓ கொட்டுப்பட்டுட்டு இனிமே என்ன கொட்டு போடுறது இல்லை, கொஞ்சம் இஞ்சி காணும் இல்லைங்க.
காண இல்லை.
ஓ அப்படி இருக்க
நாங்கள் இனி கொஞ்ச நாளைக்கு வீடியோ நாங்கள் கிச்சனுக்கு கூட தான் போகிறோம். நாளையிலேருந்து ஆரம்பிக்க போகிறோம்.
போடத்தான் போடத்தான் சரி அதான் என்ன.
நான் யோசித்தேன். நாங்கள் இன்றைக்குனா
ம் சரி ஓகே, அதுக்கு அமைய வந்து சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ நாங்கள் வந்து கண்டிப்பான முறையில் வீடியோ வந்து கொண்டு போகிறதான் எங்களுடைய கடமை. நம்ம கடமை மட்டும் இல்லை தெரியாது, அது இல்லாட்டி நாங்கள் இல்லை.
கடமை
இந்த மாதிரி வந்து இப்போ வீடியோ வந்து நாங்கள் தொடர்ச்சியாக வந்து போடணும். அதான் வந்து என்னுடைய குறிக்கோள் மட்டும், என்னுடைய குறிக்கோளே வந்து அதுதான், வீடியோ தான். இந்த மாதிரியா அதை வந்து வீடியோ நாங்கள் கண்டினியூ பண்ணணும். சரி அது ஒரு பக்கம் இருக்க வந்து இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, இந்த ஞாயிற்றுக்கிழமை தானே.
இந்த ஞாயிற்றுக்கிழமை பொதுவாகவே நாங்கள் சாப்பிட்றோம் இல்லை, மச்சன் சாப்பிட்றது
இப்போ ஞாயிற்றுக்கிழமையில வந்து அம்மாவும் அப்பாவும் வந்து சாப்பிட்றது. அப்போ நாங்கள் வந்து சாப்பிட்றோம். நாங்கள் இருந்தாலுமே அவைகளுக்காண்டி நாங்களுமே வந்து தெரியாது வீட்டில் வந்து பெருசாக வந்து சமைக்கிறதில்லை நம்ம. அப்போ அதுக்கம்மை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வந்து ஹவுஸ் வந்து செய்ய போகிறோம். அதுக்கு வந்து தேவையான பொருட்கள் எல்லாம் நாங்கள் இப்போ கூடைக்கே கிடக்குது, நாங்கள் ஒன்றண்டாக வந்து எடுத்து எடுத்து காட்ட போகிறோமே நம்ம.
கூட கீரை
முதலாவது பார்த்தீங்கன்னா சரி, அதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வாரீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா வந்து ஒரு கீரை பிடி வந்து வேண்டி வச்சுக்கலாம்.
கீரை
இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து எங்களோட இடத்துல, அதாவது இப்போ இலங்கையை பொறுத்தவரையில இப்படித்தான் வந்து கீரை பிடி வந்து தருவினோமே நம்ம.
அந்த இப்போ இவ்வளோ நாளும் 100 150 ரூபா விற்றது.
ம் ஓ
இன்றைக்கு இந்த கீரை பொடி 50 ரூபா.
50 ரூபாவோ என்னத்துக்காண்டி?
ஓ இன்றைக்கு என்னன்னு தெரியாது. அவ சொன்னா மலிஞ்சா தாங்களும் மலிவா தருவாங்க.
நாங்கள் இந்த வீடியோல போடுறோம் அதுக்காண்டி தான்.
அதால மலிஞ்சிட்டுது.
ஓகே, அப்படி இருக்க ஒரு பிடி வந்து கீரை பிடி பண்ணி வச்சுக்கிறோம்.
கீரை 50 ரூபாய்க்கு வேண்டினாங்க.
மற்றது பார்த்தீங்கன்னா சரியான முறைக்கு விலை குறைவு போல கிடக்கு. ஆமாம், ஏன்னா விலை கூடிய பூசணிக்காய்.
என்னது பூசணிக்கு 50 ரூபா கால் கிலோ.
அப்போ அதுக்காக பார்த்தீங்கன்னா அம்மா இதுலேயே கஞ்சத்தனத்தை பாருங்க, எவ்வளோ பூசணிக்காய் வேண்டி வச்சுக்கிறான்.
இல்லை இல்லை கிடக்குது, அங்கே இருக்கு, கூட இருக்கு கோப்பை எடுத்து வைங்க நீங்கள்.
கிடக்குது. சரி, இது பார்த்தீங்கன்னா ஒன்று கீரை அப்படி ஒன்று கிடக்கு.
ஆ ஓ பூசணிக்காய்.
மற்ற வந்து பூசணிக்காய் எல்லாம் கழுகி வெட்ட போகிறோம். அப்போ சும்மா நார்மலாக இப்போ படகு இருக்குது. கிடக்குது. அப்புறம் என்ன பூசணிக்காய்?
ஆ பார்த்தீங்களா கிடக்கு. நான் பண்ணின்னு வந்தேன்.
ஓகே, பூசணிக்காய் கிடக்குது.
பூசணிக்காய் கீரை பைத்தங்க.
மற்ற வந்து தசமுசு நம்ம தசமுசு இருக்குது.
ம்
அடுத்தது 3 தேசிக்காய் தேவையில்லை, ஒன்றே காணுமே நம்ம நீங்கள் இப்போ கூட வேண்டிக்கிறோம்மா.
உண்டே
மற்றது வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் வேண்டிக்கிறோம்.
தக்காளி பழம். தக்காளி பழம் இல்லை, 150 ரூபா கால் கிலோ.
மிளகாய் கொஞ்சம் விலை கூட்டிட்டு தான் போல கிடக்குறேன்.
ஓ
ஆனால் எனக்கு இது வரைக்கும் வந்து இதுவரை இந்த விலையில ஒன்றுமே எனக்கு தெரியாது தெரியுமோ.
தெரியாது தானே.
ஓ தூள் வந்து எங்களை விட சிரிச்ச எல்லாம் முடிஞ்சுது.
ம் முடிஞ்சு. அது நேற்றையோட தூள் வந்து உண்மையில நான் கடையில் வேண்டல, நேற்றையோட முடிஞ்சது பிரிக்கணும்.
அப்போ அதுக்காக
அதால நான் இப்போ தூளையும் பண்ணிக்கணும். நாங்கள் எல்லாம் உங்களுக்குள்ள காட்ட வேண்டியா வந்துட்டு.
ஓகே, அப்போ தூளும் வந்து பண்ணிக்கிறோம். இன்றைக்கு அம்மா வந்து சந்தையில் போய் வாங்கின சாமானோட நாங்கள் நார்மலாக காட்டுறோமே நம்ம.
ம் ரெண்டோ பைத்தங்க சந்தைக்கு என்ன கக்கத்து கடை நான் கொண்டு வரேன்.
இன்றைக்கு அம்மா சந்தைக்கு போயிட்டு வேண்டி கொண்டு வந்த சாமான் கடையோ.
பார்த்தீங்கன்னா பைத்தங்க அஞ்சு பாருங்க பைத்தங்க பைத்தங்க பிலாக்கொட்டை
ம் அடுத்த பிளாக்கொட்டை, அடுத்த பருப்பு.
கருப்பு மணி நான் இங்கே பாருங்க பருப்பும் கிடக்கு நல்லா இருக்கும்.
ஆனால் பருப்பு போட்டால் நல்லா இருக்கும் என்ன.
மற்றது பிலாக்கொட்டை
பிளாக்கொட்டை சொல்லியாச்சு. அடுத்த உள்ளி உள்ளி மற்றது அந்த பெருஞ்சீரகம் அதுவெல்லாம் போடுறது அதெல்லாம் நாங்கள் இப்போ வாங்கி கொண்டு வந்த சாமானை மட்டும்தான் காட்டினாங்க.
அதெல்லாம் நான் காட்டுவேன். கூடைக்கா நான் கூடைக்கா காட்டுவேன்.
உண்மைக்குமே தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்க.
ம்
ஏன்னாம்மா நாங்கள் ஒன்றை விட்ட ஒரு நாள் போட்டாலுமே அது உங்களை பார்க்குறது வந்து நீங்கள் பார்த்தா மட்டும்தான் எங்களுக்கு ஒரு சப்போர்ட்.
உங்களாம் எங்களை சப்போர்ட் பண்ணுற
ஓ உண்மையிலே என்னென்னு சொல்ல உங்களுக்கு தெரியும், தனியாக வந்து செயற்பட்டு கொண்டு இருக்கிறோம்.
நாங்களே ஏற்கனவே நாங்கள் போட்டாலே பெருசாக ஓடுறோம் இல்லை, எங்கள் வீடியோ ஓடுற இல்லை, தொடர்ச்சியாக போடுற இல்லை.
ஓ ஓ இப்போ குறை நாங்கள் அதாவது நாங்கள் எங்களையும் பிள்ளை தானே தொடர்ச்சியாக அந்த வீடியோ வந்து போடுறது குறைவு. சரி ஓகே, இருந்தாலுமே உங்களோட ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பான முறையில் வேணும். ஏன்னா அதுக்காக வந்து நீங்கள் தொடர்ச்சியாக வந்து வீடியோ பார்த்தாலே எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்.
ம்
எல்லா வகையிலையும் வந்து ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இப்போ பார்த்தீங்கன்னா அப்போ அம்மா தான் இப்போ என்ன செய்ய போகிறாண்டா, உள்ள வந்து மூட்டை போறீங்களே நம்ம உள்ள மூட்டியாச்சு.
ஓ உழவை இல்லை இனித்தான் மூட்டணும்.
வெளியில அமைச்சு போட போகிறோம். ஏன்டா அன்றைய தினம் வந்து கரண்ட் இல்லை, வழியாக வெளியில் வச்சு தான் அம்மா வந்து சமையல் செய்ய போகிறோம்.
வெளியில் மூட்டணும். கரண்ட் இல்லை இன்றைக்கு. நாங்கள் அது வெளியிலான் செய்ய போகிறோம்.
ஓகே, தொடர்ச்சியாக வந்து பார்க்கலாமே. அதுக்கு முதல்ல பாட்டு நான் பாட போகிறீங்களே அம்மா? நிறைய நாளாச்சு.
சாப்பிட்டு பாடுவேன், உஷாராக இருக்கும்.
சரி ஓகே.
சாப்பிட்டு பாடு.
சரி ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுப்பு வந்து கீழே தான் மூட்டுறோம். ஏன்னாடா தெரியும் தானே நம்ம கரண்ட் இல்லை தானே. அப்போ அதனால வந்து
கரண்ட் இல்லை இல்லாட்டி நாங்கள் அதில் பிக்கி பிக்க வச்சா நான் காட்டுவோம்.
ஓ பானைக்கு வந்து நாங்கள் இப்போ தண்ணியை வந்து கொதிக்க வைக்க போகிறோம்.
சரி.
என்னம்மா பொங்கலை பொங்கல் சொல்கிறது.
ம் அதை நீங்களும் கூட விருப்பம் அவசரம் சொல்லுங்க. பொங்கல் பொங்கல்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மரக்கறி வந்து வெட்டணுமே நம்ம
ம் நீங்கள் கீரியை ஒடி இங்கே பாருங்க. நான் கிண்ணங்கள் எடுத்து கொண்டு வரேன்னா இல்லை பார்த்தீங்களா, இதே தெரியாமல் இருக்கிறேன்னா யோசிச்சு பாருங்க.
உடைக்க வேண்டிய இப்படியோ. அப்போ என்ன நான் சும்மா சொன்னா இல்லை என்ன அப்போ என்ன செய்யறது?
இதை அவிட்டு போட்டு காம்பை தான் உடிக்க சொன்னோம். இருக்கு அந்த காம்பு இப்படி உடைச்சி உடைச்சி இதில் வையுங்க.
ஓ அதை
கீரை எப்படி வையுங்க பாருங்க.
சரி உடைச்சவா கத்தியால் வெட்டி விடலாமே அப்படி வெட்டுறத பார்க்க.
புல்லு அது இதெல்லாம் இருக்கும் புல்லு.
அதனுடைய புல்லோடுமே இருக்கு. சரி இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கீரை உடைக்கிறோம். அம்மா வந்து கீரை உடைக்க பழக்கிறோம் எனக்கா.
கீரை உடைச்சி போட்டு இது வந்து அப்படியே சின்ன சின்ன நான் ஒரு அளவு வெட்டி போட்டு அப்படியே போடுறேன். இப்போ பொதுவாக வந்து எல்லாருமே அந்த ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமையில வந்து இந்த மச்சங்கள் வந்து சாப்பிட்றது வந்து குறைவு. என்னடா சில பேர் வந்து மாயவருக்கு அப்படி பிடிக்கிறது, சில பேர் வந்து இப்போ வெள்ளினா பொதுவாக வந்து இப்போ எல்லாருமே வந்து மச்சம் சாப்பிட்றது இல்லை. ஞாயிற்றுக்கிழமையில எல்லாரும் அப்படி இல்லை, குறைவான பேர். இப்போ நாங்கள் வந்து மச்சம் சாப்பிட்ற மாதிரி சில பேர் வந்து சாப்பிடுனா சில பேர் வந்து சாப்பிட மாட்டேன்னா. அப்போ ஞாயிற்றுக்கிழமையில பொதுவாக வந்து எல்லா ஒரு முக்கால்வாசி வீட்டில் இருந்தாலும் மச்சம் மரக்கறியாக தான் இருக்கும். இது குத்தரிசியில் நம்ம வந்து இது என்ன செய்ய போகிறான்னா ஹவுஸ் வந்து செய்ய போகிறோம். இந்த குத்தரிசியில் செய்தால் நல்லா இருக்கும்னு சொல்கிறது. நம்ம நான் ஃபுல்லாக வந்து இப்போ நம்ம வெட்டணும். அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ ஃபோனில் வந்து சார்ஜ் கூட 4 வீதத்துலாம் இருக்குது. ஏன்னாடா கரண்ட் இல்லாதபடியாக ஃபோன் வந்து சார்ஜ் இல்லை. அப்போ இப்போ வீடியோ எடுக்கிற மாதிரி நாங்கள் பின்னேரமாக தான் நம்ம அடுப்போம் போல இருக்கு. ஏன்னா 4-5 மணி தானே வந்து கரண்ட் கூட வரும்னு சொல்லிச்சுன்னா நாங்கள் அதுக்குள்ளே வந்து நாங்கள் சமைக்கிறத சும்மா நார்மலாக வீடியோ எடுத்து போட்டு நான் காட்டுவோமே. நம்ம பார்த்தீங்கன்னா அம்மா வெங்காயம் வந்து கொண்டு வரா, கூட்டிட்டு வெங்காயம் இதுக்குள்ளே வைக்கிட்டேன்.
ஓ ரெண்டு வெங்காயம் காணும் தான் இதில் வைங்க கீரையை.
ஏது கீரையோ
ம்
சித்தியாக்கள் வீடியோ வைக்கணும் குளர்ற மாதிரி கிடக்கு, சண்டை பிடிக்கிற மாதிரி.
அதே போட்டு
ஐயோ.
ஃபோனும் சார்ஜர்
உங்களுக்கு என்ன தெரியும் 5 மணிக்கு தான் கரண்ட் நிற்குமா வர மாட்டேன்.
அண்ணா சொன்னான் நேற்று.
ஆ ஆ
அப்படின்னு அப்பா கேட்டார், உங்களை ஃபோன் சார்ஜ் போட்டாங்கன்னு போட சொன்னேன்.
ஆனால் அப்பா போட்டிருந்தாரு சார்ஜ்.
ஆ
ஓ
உண்மையை பார்த்தீங்களா? அனுபவம் அப்போ என்ன சார்ஜ் காணாண்டிருக்கிறீங்க?
ம் சார்ஜு 7 நம்ம ஃபுல்லாக ஆஃப் ஆகி போயிட்டு போல இருக்கு. அப்போ தான் போட்டு அப்பா. அப்போ வந்து வேலைக்கு ஒளிம்பிடுவேன். அடுத்து என்ன செய்ய போறீங்களா?
நாங்கள் உண்மையிலே இதெல்லாம் போடலாம்.
பூசணிக்காய் வெட்ட போறீங்களா?
மரவள்ளிக்கிழங்கு நான் கொஞ்சம் விரும்பி போடுறையில் கொஞ்சம் வலுவலாண்டு இருக்கு.
ஓ மரவள்ளி கிழங்கு போட்டாலும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இந்த வலுவலாண்டு இருக்கு மாகலம் இது
ம் தக்காளி பழம் முக்கியம். அடுத்தது பூசணிக்காய் வந்து முக்கியம்.
பூசணிக்காய்
அதாவது கொதிச்சோறு மாதிரி கிடக்கும் பூசணிக்காய் போட்டால்.
நாங்கள் போடுறோம்னா எல்லா மரக்கறியும் போடலாம், எல்லாம் போடலாம்.
எல்லாம் போடலாமே நான் மரக்கறி.
மரக்கறி கணக்கு கணக்கு மாறும்,
ம் ஓரளவு கணக்கு ஓரளவு போட்டால் நல்லா இருக்கும். ஆனால் கீரையை வந்து சின்ன சின்ன போட்டாங்க, கொஞ்சம் பெரிய அளவு போட்டினா நல்லா இருக்கும்.
பார்க்க.
ம் சரி, நாங்கள் இப்போ அடுப்பு வந்து நூந்துட்டு.
அது பிரச்சனை. குத்தரிசி புழுங்கலரிசி தான் டக்குன்னு
ம் எனக்கு சார்ஜ் இல்லை போல இருக்கு பாருங்க, ஒப்பாயிட்டு போன். சரி, நாங்கள் கொஞ்சம் இல்லை வட்டி நான் பார்ப்போம்.
வெட்டினா அப்புறம் பார்ப்போம்.
சரி அம்மா, என்ன செய்ய போறீர்கள்?
நாங்கள் இப்போ அரிசி கழுவிட்டோம்.
ம்
அரிசி அவங்க கொண்டு வந்தால் அப்புறம் மரக்கறி போடுறது கொஞ்சம் தளம் போடுறதுதான்.
ஆ இப்போ நாங்கள் அரிசியை போடுவோமா? இங்கே வேணுங்க.
அரிசியை போடுவோம், இப்படியே போடுவோமா.
ம் இங்கே பார்த்தீங்கன்னா அம்மா எல்லாம் வந்து வெட்டிட்டாங்க. இங்கே வேணுங்க. பூசணிக்காய், பிளாக்கொட்டை, வேறு என்ன பைத்தங்காய், கீரை அஞ்சாரம் எல்லாம் கிடக்குதா.
பைத்தங்க இதை வெட்டி கூட
ஆனால் மூன்று தேசிக்காய் இருக்கா, அதான் யோசிக்க போனேன். சரி
அரசுக்கு பழப்புல தான் போடுறாரு.
பழப்புளியோ?
ம் நாங்கள் தேசிக்காய் விடுவோம் நல்லா தேசிக்காய்.
ஆ ஆ
அதுவும் அடுப்பில் வச்சு போடக்கூடாது, இறக்கி தான் போடணும்.
அப்போ ஆ ஆ உப்பு போடுறோம் அம்மா, உப்பு.
உப்பு போடையில் மரக்கறியை போட்டு தான் உப்பு போடுவோம்.
ஆ அப்போ இது என்ன போட்டுறீங்களா அரிசியை?
இது அரிசி வலிச்சு போட்டோம்.
ஆ ஆ
இப்போ நாங்கள் இந்த கீரை எல்லாத்தையும் வெட்டி
நாங்கள் பயந்து பயந்து இன்றைக்கு வீடியோ எடுக்கிறோமே நம்ம. காரணம் உங்களுக்கே தெரியும், சாட்சி இல்லை என்ன.
சார்ஜ் இல்லையா
ஆனால் ஒரு காலம் இப்படி நாங்கள் பயந்தது இல்லை வீடியோ எடுக்க. ஏன்னம்மா?
உண்டுன்னா பின்னரும் இருக்கலாம், ஒன்றும் செய்யல.
ம்
எங்கண்ட
அப்புறம் நீங்கள் யோசிக்கக்கூடாது, ஏதோ புல விழுந்துட்டு அதான் நீங்கள் மரக்கறியெல்லாம் போட்டதை காட்டையிலேண்டு.
இதை பார்த்தீங்கன்னா எங்கட கத்தி, மீன் வெட்டுற கத்தி தானே எடுத்துக்கிறேன்.
ஆ ம்
ஜூஸ் கத்தியே காணையில் சின்ன கத்தி.
நல்லா நல்லா அரிசி அவங்க கொண்டாடட்டும். சரி அம்மா, நாங்கள் இப்படி பார்ப்போமே. எல்லாம் பட்டினோன்னே என்ன போட்டெல்லாம் போல சோ அரிசி கொதிச்சு கொண்டு வர.
ஓ ஆ அரிசி அவிக்கணும் கொஞ்சம், அவங்க கொண்டு வரதான் மரக்கறி போடுவோம்.
ம் ம் சரியா. ஓகே பார்த்தீங்கன்னா அரிசி வந்து கொஞ்சம் ஓரளவு வந்துட்டு நம்ம துளா வருது.
துலாவுங்க துலாவுங்க துலாவுங்க. ம் ம் சரி.
சரியே.
நீங்கள்
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாத்தையும் போட கொஞ்சம் பைத்தங்காய், பூசணிக்காய், அடுத்தது பலாக்கொட்டையா.
கொட்டை எல்லாத்தையும் போடுங்க. கொட்டாதேங்க, ஒன்றும் நான் அப்படி தட்டி போடுங்க. ஏன்னா பெரிய சரி கூழ் காய்ச்சி நாங்கள் ஒரு நாளைக்கு என்ன.
இதை செய்ய கூழுண்ட எண்ணம் பேருதாம்மா. ம்
ம்
சரி ஓகே, இவ்வளோ போட்டாச்சு. இனிமேல் கீரையும் போடுறது, கீரை கறியாது ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு போடுவோம்.
கீரை கொஞ்சம் தலை போடுவோம்.
முன்னாடி கருவேப்பமில்லை, தக்காளி பழம் எல்லாம் பிறகு.
பருப்பையும் கீரையும் கொஞ்சம் தலை போடுவோம். ஏன்னா நல்லா கறி கூடாது இது கறி நீங்கள். ஓ அதெல்லாம் கேட்க போடுவோம்.
சரி ஓகே, நாங்கள் இப்போ மிளகறி போட்டு தானே என்னாலுமே சொல்லி அதே நம்ம நாங்கள் இனிமேல் சாப்பிட்ற கட்டத்துக்கு தான் நம்ம காட்டலாம்.
காட்டலாம் போடுறது
ஏன்னா சாஜி வந்து ஒன்றுக்கு வந்துட்டு ரெண்டுமே செய்யலாது. இப்படி பயந்தெடுக்க வேண்டிய கிடக்க நம்ம வீடியோ. சரி ஓகே, என்னண்டு?
வருமானத்து நீங்கள் சார்ஜ் போட்டு வச்சிருப்பீங்க. உப்பை போடுங்க.
ஓ உப்பும் போடணுமே, நம்ம சுடாது இது.
ம் புறா புறாங்க.
ரைட்,
சரி
எல்லாம் போட்டாச்சு. நாங்கள் என்ன சாப்பிட பார்ப்போமே நம்ம. ஓகே,
ஓகே, நாங்கள்
ஓகே.
வணக்கம்.
வணக்கம்.
எங்கேருந்து வாரீங்க?
நாங்கள் வீட்டில் இருந்து சும்மா இப்போதான் கனடால இருந்து பார்சல் அனுப்பினேன் நாங்களை.
வீட்டே இருந்தோ எங்கே அனுப்பினதா?
சரியோ, நாங்கள் வந்து
நாங்கள் வெள்ளை நேரத்தை வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் சார்ஜ் ஃபோனுக்கு சார்ஜ் இல்லாத வழியாக நாங்கள் கீரை போட்டது ஒன்றும் காட்டே இல்லை.
ம்
உண்மையாக உள்ளி மிளகா எல்லாம் எடுத்து வச்சு நாங்கள் அதெல்லாம் குத்துனா அதை காட்ட நீங்கள் நினைப்பீங்க என்ன வேண்டாம் பொறுப்பா இந்த வீடியோ எடுத்துருப்பீங்க.
ஆ
உண்மையில அது ஒன்றுமே இல்லை. நான் ஒன்றில் வந்துட்டு அப்போ கீரை பருப்பு ஒன்றுமே நாங்கள் காட்டல, எல்லாம் போட்டோம் நாங்கள்.
எடுத்தோடனே ஒன்றில் வந்துட்டு சாச்சா அப்போ ஒன்றும் செய்யலாம் போயிட்டு. ம்
இதை போல் இன்னொரு நாளைக்கு நாங்கள் எல்லாத்தையும் ஒரு செய்து காட்டுவோமே.
இங்கே ஓ வாழை இல்லை இல்லை முதல் வீடியோவில் கிடக்கு
வாழையில வச்சிருக்கு
அப்புறம் ஐட்டத்தை காட்டுங்க, ஐட்டத்தை
தானேப்பா, போனால் பார்க்கட்டும்.
ஐட்டத்தை
ம் போடுங்க.
கொட்டை கீரையை பாருங்க.
ம்
கீரைன்னு இவர் கேட்குறார். கீரை போடுறே இல்லை ஹவுஸுக்கு வினிசு.
ஆ சொன்னது. ஆ
நாங்கள் போடுறது.
சாப்பிட போல உங்களோட அப்பாவே ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு சாப்பிட்டவ. அவ்வளோ ஒரு
சரியா?
ஏன் பெரியம்மா அவ்வளோ போடுறீங்க?
டேஸ்டாக இருக்கு.
சரிப்பா.
சாப்பிடத்தான் மூன்று பேரும் நாங்கள் சாப்பிடத்தான்.
இல்லை நீங்களாம் விருந்துக்கு உங்களை கூப்பிட்டாங்க, நீங்களாம் ஐயா சாப்பிடணும் மாதிரி வா.
ம்
ரைட்.
எப்போ சாப்பிட வந்தாலும் விருந்துன்னு தான் சொல்றீங்க.
அப்போ என்னென்னு சொல்கிறேன்னு சொல்ல, நான் சொல்கிறேன்.
ம் அப்போ என்னென்னு சொல்கிறது?
சாப்பாடு
சாப்பாடா விருந்து தானே, சாப்பிட வந்தால் அது விருந்து தானே.
ம்
அதுக்கு ஒவ்வொரு நாளும் அம்மா வீட்டை வந்து சாப்பிட்டா செத்து போடுவேன் அப்படிதான் சொல்லி கூட்டிட்டு வரேன்.
ம்
சரி சாப்பிடு
சரி சாப்பிடு சாப்பிடு.
சரி சாப்பிடும்.
ம்
சாப்பிடுங்க பெரியம்மா.
ம்
ம் ஆமாம் இருங்க, நீங்கள் வெக்கப்படுறீங்க.
நீங்கள் சாப்பிடல,
நான் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
உண்மையாக சாப்பிட விட மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட் என்ன.
ம் இந்த விருந்து கூப்பிட்டாக்களை தான் சாப்பிடணும்.
உண்மையிலே உண்மையிலே சாப்பாடுன்னா இப்படி தான் சாப்பிடணும் என்ன, ரசிச்சு ருசிச்சு சாப்பிடணும் சாப்பிடணும்.
ம் மினிஸ்டர் சாப்பிட்ற விதம் வித்தியாசமாக ஆசையாக கிடக்கு பார்க்க.
ம்
நல்லா தான் கிடக்கு பெரியம்மா.
அப்படி.
நல்லா கூட
உப்பெல்லாம் கணக்காக கிடக்கு.
ம்
விளங்கு வேணா கொஞ்சம் வேணாம். நான் நினைக்கிறேன் விளங்காத அந்த ஆளுக்கு.
என் குழந்தை என்ன மினிசு
ம்
ம்.
உண்மையிலே உப்பு புளி எல்லாம் அந்த மாதிரி இருக்கு என்ன, அப்படியே டேஸ்ட்டாக இருக்கு.
ம் நானும் கொஞ்சம் எடுத்து பார்க்கட்டேன்.
ம்
இங்கே பாருங்க, மண் சாப்பிட மினிஸ்டர் சாப்பிட பாய் வருது.
வாய் ஊறுது. அப்படிதான் சாப்பிட்றான் தெரியுமா?
ம்.